Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by BuyMote, BuyMote online app shopping, BuyMote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எஸ்பிஓவில் நியூ ஜாயினிங், SBO புதிய வேலைவாய்ப்புகள். SBO மூன்று புதிய திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. முதல் திட்டம் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். இதில் முதலீடே இல்லாமல் இலவசமாக மாத வருமானம் வாய்ப்பு உள்ளது. இதற்கு நீங்கள் குறைந்தபட்சம் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட தெரிந்திருக்க வேண்டும், குறைந்தபட்சம் மெயில் அனுப்ப தெரிந்திருக்க வேண்டும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பேஸ் இருந்தால் இந்த திட்டத்தில் சேர்ந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் பதவியில் உங்களுக்கு மாத சம்பளத்தில் வேலை வாய்ப்பு வழங்கப்படும். இரண்டாவது திட்டம் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர். இதில் முதலீடு செய்ய வேண்டும் 5999. இந்த முதலீட்டுக்கு நீங்கள் பைமோட் சூப்பர் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம். 6000 பாயிண்ட் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் தினந்தோறும் கொடுக்கும் டாஸ்க் செய்வதன் மூலம் மாத வருமானம் ஈட்ட முடியும். இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் திட்டத்தில் நீங்கள் யாரையும் அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. உங்கள் வேலையை தினந்தோறும் செய்தாலே உங்களுக்கு மாத சம்பளம் வழங்கப்படும். மூன்றாவது திட்டம் மார்க்கெட்டிங் அசோசியேட். இதில் 5999 முதலீடு செய்ய வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக ஒருவரை அறிமுகப்படுத்த வேண்டும். உங்களால் அறிமுகப்படுத்துபவர் பர்ச்சேஸ் செய்ய வேண்டும், ஆக்டிவாக தினந்தோறும் வேலை செய்ய வேண்டும். இதனால் உங்களுக்கு மாத சம்பளம் மற்றும் அறிமுகப்படுத்துபவர் மூலயமாக வருமானம் குறைந்தபட்சம் மாதம் 14,500 வரை வருமானம் ஈட்ட வாய்ப்பு உள்ளது இந்த மூன்றாவது திட்டத்தில் மட்டும். முதலில் உள்ள இரண்டு திட்டங்களில் சேர்ந்தவர்கள் மூன்றாவது திட்டத்திற்கு மாற்றிக்கொள்ள வாய்ப்பு உள்ளது. மார்க்கெட்டிங் அசோசியேட் திட்டத்தில் நீங்கள் ஒருவரை அறிமுகப்படுத்தும் பொழுது அதனால் கிடைக்கும் ரூபாய் 1000 அன்றைய தினமே உங்கள் வங்கி கணக்குக்கு மாற்றம் செய்யப்படும். நீங்கள் 10 நபரை அறிமுகப்படுத்தினால் 10,000 48 மணி நேரத்தில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றப்படும். முதலீடு செய்யும் பணத்திற்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். அடுத்தது மாத வருமானம் ஈட்டலாம். அடுத்தவரை அறிமுகப்படுத்துவதன் மூலம் மேலும் வருமானம் ஈட்டும் மாபெரும் வாய்ப்பு எஸ்பிஓவில் மட்டுமே. இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த திட்டம் வழங்கப்படுகிறது. அனைவரையும் பல 3 லட்சம் மக்களை உருவாக்கி பல லட்சாதிபதிகளை உருவாக்கிய நிறுவனம் SBO.
இந்த திட்டங்களில் சேர குறைந்தபட்சம் 18 வயது இருக்க வேண்டும், பேன் கார்டு இருக்க வேண்டும், வங்கி கணக்கு இருக்க வேண்டும்.
டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நாலேஜ் இருக்க வேண்டும். உங்களுக்கு பயிற்சி
பயிற்சி வழங்கப்படும். தொடர்ந்து நீங்கள் கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் லைவ் சாட் மற்றும் எங்களது கஸ்டமர் கேர் உங்களுக்கு அனைத்து விதமான சந்தேகங்களையும் தீர்த்து வைக்கப்படும். SBO வெப்சைட்டுக்கு சென்று அனைத்து விளக்கங்களையும் அறிந்து கொண்டே நீங்கள் இங்கு புதிய வேலைவாய்ப்பில் சேர்ந்து வருமானத்தை ஈட்டலாம். நன்றி, வணக்கம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவரும் உழைப்போம், பணத்தை உருவாக்குவோம், சந்தோஷமாக இருக்கலாம்.